இப்போ நம்ம வந்து சூரியோடைய மாமன் படம் பார்த்துட்டு வந்திருக்கேங்க. படம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேகிங்கா தாங்க போகுது. It's a family audience, family ஸ்டோரின்றதால அடுத்தடுத்த சீன் என்ன நடக்க போகுதுன்னு தெரியுது. படம் ஃபுல்லாவே அதான் தெரியுது. பட் ஆனா செகண்ட் ஹாஃப்ல ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கிரிப்பிங்கா இருக்குங்க. சூரிக்கு ஜோடியா நடிச்ச வந்து நம்ம ஐஸ்வர்யா நல்லா எமோட் பண்ணிருக்காங்க. சூர்யா எமோட் பண்ணிருக்காரு. அந்த சின்ன பையனா நடிச்ச அவங்க தங்கச்சியா நடிச்ச தங்கச்சிக்கு வந்து பையனா நடிச்ச அவரும் நல்லா பண்ணிருக்காரு. அந்த சூரியோடைய அக்காவா நடிச்ச வந்து இந்த ஸ்வாதிகா, லப்பர் பந்தலுடைய ஹீரோயின், அவங்க வந்து நல்லா எமோட் பண்ணிருக்காங்க. ரெண்டு பேரும் செம்ம காம்படிஷனா இருக்கு. எல்லா கேரக்டரும் வந்து ஒரு ஃபேமிலி கேரக்டரா இருக்கு. பாக்கிறதுக்கு வந்து ஆர்டிபிஷியலா இல்ல, எல்லாமே சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல வந்து ராஜ்கிரனும் விஜயும் அந்த அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த கிரிப்பிங் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கணுன்றதுக்கு அந்த கிரிப்பிங் வந்து பர்ஃபெக்டா இருக்கு. கண்டிப்பா அந்த last forty five forty thirty to thirty five minutes வந்து கண்டிப்பா எல்லாரும் அழுதுந்தாங்க இருக்காங்க தேட்டர்ல. அதால வந்து ஆஹ் நல்ல ஒரு மூவி தான். செகண்ட் ஹாஃப் வந்து தா- தாராளமா பார்க்கலாம். படம் வந்து ஆஹ் அதாவது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸு கண்டிப்பா பிடிக்கும். எல்லாரும் வந்து கண்டிப்பா பார்க்கக்கூடிய இந்த படம் தான். படம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா வந்து சூரிய வந்து நம்மளுக்கு வந்து இதுவா மாத்தி கொடுத்தாரு பாத்தீங்களா, ஆக்டரா மாத்தின நம்ம வெற்றிமாறனுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா சூரிய வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நாலு படம் ரஜினி முருகன், அப்புறமா வருத்தப்படாத வாலிபர், இந்த மாதிரி படத்துக்கு மட்டும்தான் அவர் வந்து காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு தவிர்த்து மற்றபடி அவர் எந்த படமுமே காமெடி ஒர்க் அவுட் ஆகல. வேதாலாம் பாத்தீங்கன்னா பயங்கர டென்ஷனா இருக்கும். நம்மள அந்த காமெடியில இருந்து வெளியேற்றி இருந்தவரை வந்து ஆக்டரா மாத்தி கொடுத்துருக்கிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெற்றிமாறன் தான் கூட நம்ம தப்பிச்சோம் அவருடைய காமெடியில இருந்து. ஆக்டிங் நல்லா பண்ணியிருக்காரு. இந்த இந்த படத்துல ஆக்டிங் பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணி எமோட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அவங்க தங்கச்சி அக்காவா நடிச்சவங்க வந்து இன்னும் ஹெவியா எமோட் பண்ணி படத்தை வந்து வேற லெவல் கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பா ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்கும். ஏன்னா ஃபேமிலி படம் வந்து என்னைக்கோ ஒரு நாள் தான் வரதால படத்தை டேமேஜ் பண்ண விரும்பல. ஏன்னா நிறைய லூப் ஹோல்ஸ் இருந்தாலும் கூட அஹ் படம் வந்து லேக் ஆகல. அதாவது அடுத்த சீன் என்னன்னு தெரியும் நம்மளுக்கு. பட் இருந்தாலும் படம் வந்து அந்த கடைசி அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரொம்ப கிரிப்பிங்கா போகுது. எடிட்டிங் நல்லா இருக்கு, மியூசிக் பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு. ஓவரால் படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் தாராளமா போய் அஹ், பார்க்கக்கூடிய, இந்த ஞாயிற்றுக்கிழமை போய் பார்க்கக்கூடிய ஒரு படம் தாங்க. நாளைக்கு போறவங்க தாராளமா இந்த படத்துக்கு போகலாம். சரிங்களா? Thank you. இந்த D C B Vibes இந்த சேனலை வந்து வந்து நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது திட்டுறதா இருந்தாலும் திட்டுங்க. அப்பதான் நான் வந்து இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவைஸ் பண்ண முடியும். ஸோ அதால வந்து இதை பாருங்க. நம்ம சேனல் வந்து சாப்பாடு மட்டும் செய்யற சேனலோ இல்லைன்னா வந்து ரிவ்யூ பண்ற சேனல் கிடையாது. It's all rounder channel. நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம சேனல் இருக்கும். அதால வந்து மக்கள் உங்களுக்கு நீங்க வந்து எனக்கு ஆதரவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நன்றி, வணக்கங்க.